அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தை பௌர்ணமி இன்று இல்லையா, செல்வம் பெருகணுமா இப்படி பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஆன்மீக ரகசியத்தை தான் பகிர இருக்கோம். தை பௌர்ணமி அன்னைக்கு சில எளிய விசேஷ தீப வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில செல்வம் பெருகும், பண பிரச்சனைகள் தீரும், வீட்டுல சுபிட்சம் நிலவுங்க. இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைய சிறப்பு நாள் முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய சக்தி வாய்ந்த தை பௌர்ணமிங்க. இலையில தீபம் ஏற்றுங்க. வாழை இலை இல்லைன்னா நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா பிரிஞ்சி இலை, அந்த இலை மேல ஒரு தீபத்தை வச்சு பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெயோ இல்ல நெய் தீபமோ ஏற்றி வழிபடுங்க. எப்போ தீபம் ஏத்தணும் அப்படின்னா நல்ல நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறந்தது. எந்த எண்ணெய், இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நெய் இல்லைன்னா எள் எண்ணெய் சொல்லுவாங்க, வசம்பு துளசி சேர்த்து இதுல நீங்க பயன்படுத்தலாம். இப்ப வசம்பு இருக்கு அப்படின்னா கொஞ்சோண்டு அதுல போட்டுக்கலாம் அந்த எண்ணெய் மேல. ஆஹ் அப்படி இல்லைன்னா துளசி இருக்குன்னா அது ரெண்டையுமே சேர்த்து நீங்க போட்டுக்கலாம், சரிங்களா? இப்ப எள்ளெண்ணெய் அப்படி சொல்லும் போது அது வந்து நல்லெண்ணெய் தான், ஓகேவா? நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில நீங்க தீபம் ஏத்தலாம். அது கூடவே நீங்க வசம்பு துளசி சேர்த்து பயன்படுத்துங்க. அதிக செல்வம் வரணுமா, மகாலட்சுமிக்கு சிறப்பு வழிபாடு இந்த நாள்ல நீங்க பண்ணலாம். இந்த வழிபாட்டினால உங்க வாழ்க்கையில செல்வம், அமைதி, நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி எல்லாமே கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்க, இப்ப இந்த வீடியோவை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு சிறப்பு கேள்வி என்னன்னா, நீங்க இது வரைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு தீபம் ஏற்றிருக்கீங்களா? உங்களோட அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோல இல்லைன்னா முடிஞ்சா இன்னைக்கு ஈவினிங் கூட இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.